விடியல் இணையதளத்தின் நேயர்களை மற்றுமோர் உங்களுடைய நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றோம். அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வணக்கம். அதாவது நான் கடந்த நிகழ்ச்சியில் பேசியிருந்தேன் இந்தியா பிரதமர் இலங்கைக்கான விஜயம் தொடர்பாக. அதாவது இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தனது 3 நாள் விஜயத்தை, உத்தியோகபூர்வ விஜயத்தை, அதாவது அரச ஸ்டேட் விசிட் என்று சொல்லுவாங்க, அரச விஜயத்தினை நிறைவு செய்து கொண்டு இன்று மாலை அவர், இன்று நண்பகல் அவர் அனுராதபுரத்திலிருந்து தமிழ்நாடு நோக்கி பயணித்தார். அதாவது குறிப்பாக இந்த விஜயத்தின் போது 3 நாள் உத்தியோகபூர்வ விஜயம், அதாவது கடந்த வெள்ளிக்கிழமை மாலை அவர் கொழும்பை வந்தடைந்தார். கொழும்பை வந்தடைந்த இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு நேற்று சனிக்கிழமை கொழும்பு 7இல் உள்ள சுதந்திர சதுக்கத்தில் பிரமாண்டமான ஒரு வரவேற்பு ஒன்று அளிக்கப்பட்டது. அந்த வரவேற்பினை அடுத்து ஜனாதிபதி செயலகத்தில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவுக்கும் இந்திய பிரதமர் நரேந்திர மோடிக்கு விசேட சந்திப்பு ஒன்று இடம்பெற்றது. இதன்போது பல ஒப்பந்தங்கள் கைச்சாத்திடப்பட்டன. இந்த சந்திப்புகள், இந்த ராஜதந்திர சந்திப்பின் போது இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு இலங்கையின் மிக அதி உயர் விருதான ஸ்ரீலங்கன் மித்ர விபூஷண என்ற விருதும் வழங்கப்பட்டது. இந்த விருது வழங்கப்பட்ட முதலாவது இந்தியராக, இந்திய தலைவராக நரேந்திர மோடி காணப்படுகின்றார். அதுபோன்றுதான் நான்காவது அரசு தலைவராகவும் நரேந்திர மோடி காணப்படுகிறார். இதற்கு முன்னர் இந்த விருது 3 அரசு தலைவர்கள் வழங்கப்பட்டிருக்கின்றது. 2008ஆம் ஆண்டு காலப்பகுதியில் அப்போதைய மாலத்தீவுடைய ஜனாதிபதியாக இருந்த மஹமூன் அப்துல் கயீம் அவர்களுக்கும், அதன் பிற்பாடு 2014ஆம் ஆண்டு காலப்பகுதியில் அப்போதைய பலஸ்தீன் ஜனாதிபதி மஹமூத் அப்பாஸ் அவர்களுக்கு வழங்கப்பட்டது. அதன் போது அந்நாட்டினுடைய முன்னாள் ஜனாதிபதியாக இருந்த யசீர் அரஃபாத் அவர்களுக்கும் இந்த பட்டம் வழங்கப்பட்டிருந்தது. இது நான்காவதாக வழங்கப்பட்டிருக்கின்றது. இப்படி பல வரலாற்று முக்கியத்துவம் மிக்க இந்த விஜயம் இந்திய பிரதமர் அவர்களுக்கு பாரிய வெற்றியை அளித்துள்ளது. அதுபோன்று இலங்கை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்களுக்கு பாரிய வெற்றி அளித்துள்ளது. அதாவது எங்களுடைய அண்டை நாடான பாரதத்தினுடைய ஜனாதிபதி இலங்கைக்கு, பிரதமர் அவர்கள் இலங்கைக்கு விஜயம் செய்து பல உதவிகளை வழங்கியுள்ளமை, அதுபோல் பல அறிவிப்புகளை மேற்கொண்டுள்ளார். குறிப்பாக கூறப்போனால் கிழக்கு மாகாணத்தில் பல அபிவிருத்தி திட்டங்களை எதிர்காலத்தில் மேற்கொள்ள உள்ளதாக அது தொடர்பான புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கைச்சாத்திடப்பட்டுள்ளன. அதுபோன்றுதான் இந்தியாவினுடைய நிதியுதவியில் 120 மெகாவோட் சூரிய மின்கல சக்தி உற்பத்தி செய்யக்கூடிய மின் உற்பத்தி நிலையத்தை நிர்மாணிப்பதற்காக அடிக்கல் உத்தியோகபூர்வமாக கொழும்பில் ஜனாதிபதி செயலகத்திலிருந்து அங்குரார்ப்பணம் செய்யப்பட்டது. அதுபோன்றுதான் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இன்று அனுராதபுரத்துக்கு விஜயம் செய்து ஸ்ரீ மகாபோதி விகாரையில் வழிபாடுகளில் ஈடுபட்டதுடன் அதன் பிற்பாடு மாகோவிக்கும் யாழ்ப்பாணத்துக்கு இடையிலான ஏற்கனவே புனர்நிர்மாணம் செய்யப்பட்ட உத்தியோகபூர்வ புகையிரத நிலையத்தை திறந்து வைத்தார். அதுபோன்றுதான் மாகோவிலிருந்து அனுராதபுரம் வரையான புகையிரத பாதையினை அபிவிருத்தி செய்வது தொடர்பான பல திட்டங்களை அவர் செய்திருந்தார். எனினும் இந்த விஜயம் எப்படி, அதாவது இந்த குறிப்பாக கூறப்போனால் இந்த இந்திய பிரதமர் விஜயத்தினை அறிக்கையிடுவதற்காக இந்தியாவிலிருந்து 30க்கும் மேற்பட்ட ஊடக நிறுவனங்கள் சேர்ந்த ஊடகவியலாளர் பங்கு இலங்கைக்கு வருகிறது பல அறிக்கையிட்டனர். ஆனால் கவலையான விடயம் என்றால் இலங்கையைச் சேர்ந்த ஊடகவியலாளர்கள் இந்த இந்திய பிரதமர் விஜயத்தினை அறிக்கையிடுவதற்கான வாய்ப்புகள் வழங்கப்படவில்லை என்ற ஒரு குற்றச்சாட்டு பரவலாக முன்வைக்கப்படுகின்றது. இன்று வெளியான சண்டே டைம்ஸ் பத்திரிகையில் கூட இது தொடர்பாக ஒரு செய்தி ஒன்று வெளியிடப்பட்டிருந்ததை நாங்கள் கவனிக்கத்தக்கது. எதிர்காலத்தில் இவ்வாறான அரசு தலைவர் விஜயம் இடம்பெறுகின்ற போது அந்நாட்டு ஊடகவியலாளர்களுக்கு கொடுத்த முக்கியத்துவம் போன்று இலங்கை ஊடகவியலாளர்களுக்கும் அவர்கள் இந்த விஜயத்தை கவர் பண்ணுவதற்கான தேவையான ஏற்பாடுகளை இலங்கை அரசாங்கம் ஊடக அமைச்சு ஏற்பாடு செய்ய வேண்டும் என்பதை இந்த நிகழ்ச்சியினூடாக தெரிவித்துக் கொள்கின்றோம். ஆனால் இந்த விஜயம் எப்படி முக்கியத்துவம், இரு நாடுகளுக்கு முக்கியத்துவம், அதுபோன்று இந்திய பிரதமர் நரேந்திர மோடி பாரிய வெற்றி அளித்தது போன்று இலங்கைக்கும் இந்த விஜயம் பாரிய வெற்றி அளித்தாலும் ஆளும் அரசாங்கமான தேசிய மக்கள் சக்தி, அதாவது தேசிய மக்கள் சக்திக்குள் இந்த விஜயத்தினூடாக ஒரு பாரிய பிளவு ஏற்பட்டுள்ளதை எம்மால் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. குறிப்பாக இந்த விஜயம் தொடர்பாக பல விமர்சனங்களை அரசாங்கம் எதிர்நோக்கியுள்ளது. குறிப்பாக இந்த தேசிய மக்கள் சக்தி என்கிற கட்சியோட பிரதான பங்காளி கட்சியாக இருக்கின்ற மக்கள் விடுதலை முன்னணி. இந்த மக்கள் விடுதலை முன்னணி கடந்த பல தசாப்தங்களாக இந்திய எதிர்ப்பு கோஷத்தினை, இந்திய எதிர்ப்பு கொள்கையினை பேணி வந்தது. அப்படிப்பட்ட ஒரு கட்சியினால் பெறப்படும் அரசாங்கம் எப்படி இந்திய பிரதமர் வரவேற்க முடியும் என்று பல பல விமர்சனங்களை சமூக ஊடகங்களில் அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. அது மாத்திரமல்லாமல் மக்கள் விடுதலை முன்னணியிலிருந்து பிரிந்து சென்ற ஃப்ரண்ட்லைன் சோசியல்ஸ் பார்ட்டி, அதாவது முன்னிலை சோசியலிச முன்னிலை கட்சியினர் கூட நேற்று சனிக்கிழமை புறக்கோட்டை கொழும்பு புகையிரத புறக்கோட்டையில் புகையிரதத்துக்கு பாரிய ஆர்ப்பாட்டம் ஒன்றை ஏற்பாடு செய்தனர். அது போன்றுதான் இந்திய பிரதமரோட வாகன தொடர் அணிக்கு அவர்கள் கூக்குரலிட்டதையும் சமூக ஊடகங்களில் காண முடிந்தது. இப்படி பாரிய விமர்சனத்துக்கு உள்ளாகிய இந்த விஜயம், அதாவது இந்திய பிரதமருக்கு இந்திய விஜயம் எவ்வளவு முக்கியம் அளித்ததோ அது போன்று இலங்கைக்கு முக்கியத்துவம் காணப்பட்டது. எனினும் மக்கள் விடுதலை முன்னணிக்கு இந்த இது பாரிய விமர்சனத்தினை தோற்றுவித்தது. குறிப்பாக அவர்களுடைய ஏற்கனவே கூறியது போன்று நான் இந்திய எதிர்ப்பு கொள்கையின் காரணமாகத்தான் இந்தியாவினுடைய எதிர்ப்பு கொள்கைக்கு எதிராக அவர்கள் மேற்கொண்ட ஆர்ப்பாட்டங்கள், உயிர் பலிகள், உயிர் தியாகங்கள், கைதுகள் என்று பலவற்றினை இவர்கள் செய்துவிட்டு இன்று எப்படி பாரத பிரதமரை வரவேற்க முடியும் என்ற ஒரு கேள்வி எழுப்பப்படுகின்றது. இவ்வாறான நிலையில் ஆளும் கட்சி, அதாவது இந்த ஆளும் தேசிய மக்கள் சக்திக்குள் ஒரு குழுவினர் மக்கள் விடுதலை முன்னணி இருக்கிறார்கள், அது போன்று தேசிய மக்கள் சக்தி NPP ஒன்று இருக்கிறார்கள். இதில் இந்த விஜயத்தில் எங்களுடைய இந்த ஆளும் அரசாங்கத்தின் மூன்றாவது நபராக காணப்படுகின்ற சபாநாயகர் அதுபோன்று மூன்றாவது நபர் நிழல் நபராக காணப்படுகின்ற சபை முதல்வர், அதாவது ஒரு சிரேஷ்ட அமைச்சர், குறிப்பாக கூறப்போனால் அவரை கூறப்போனால் பல அமைச்சுக்குள்ள வீதி, நெடுஞ்சாலைகள், போக்குவரத்து, துறைமுகம், விமான சேவைகள் போன்ற பலம் பொருந்திய அமைச்சு காணப்படுகின்ற சபை முதல்வராகின்ற பிமல் ரத்நாயக் அவர்களை இந்த விஜயத்தில் எந்த ஒரு சந்தர்ப்பத்தில் காண முடியவில்லை. அதுபோன்றுதான் மற்றும் ஒரு பலம் பொருந்திய அமைச்சராகின்றார் ஊடக மற்றும் சுகாதார அமைச்சராகின்ற அதுபோன்று ஆளுங்கட்சியின் பிரதம கொறடா நலிந்த ஜயதிஸ்ஸ அவர்கள் 2020ஆம் ஆண்டு கடுமையாக நரேந்திர மோடி அவர்களை விமர்சித்து வெளியிட்ட ஒரு காணொலியினை இன்று பரவலாக சமூக ஊடகங்கள் காணக்கூடியதாக இருந்தது. இன்னும் அவர் இந்த விஜயத்தில் பொறுப்பான அமைச்சராக செயற்பட்டதனை காணக்கூடியதாக இருந்தது. அவர் எல்லா விமான நிலையத்தில் வரவேற்றதிலிருந்து அனுராதபுரத்திலிருந்து இந்திய பிரதமர் நரேந்திர மோடி செல்லும் வரை இந்த விஜயத்தில் அவர் காணப்பட்டார். அதுபோன்றுதான் சிரேஷ்ட அமைச்சரான ட்ரேட் மினிஸ்டர் வர்த்தக அமைச்சராக இருக்கின்ற அனுராதபுரத்தைச் சேர்ந்த பாராளுமன்ற உறுப்பினர் வசந்த சமரசிங்க அவர்களையும் காணக்கூடியதாக இருந்தார். இன்று அனுராதபுரம் விஜயத்தின் போது அவரை காணக்கூடியதாக இருந்தது. அதுபோன்று நேற்று ஜனாதிபதி மாளிகையில் இடம்பெற்ற ஜனாதிபதி செயலகத்தில் இடம்பெற்ற சந்திப்பின் போது எங்களுடைய கைத்தொழில் அமைச்சராக இருக்கின்ற சுனில் ஹந்துநெத்தி அவர்களை காணக்கூடியதாக இருந்தது. அதுபோன்றுதான் கடற்றொழில் அமைச்சர் அவர்களையும், அதுபோன்று சாவித்ரி போல்ராஜ் பெண்கள் மற்றும் சிறு அபிவிருத்தி அமைச்சர் போன்ற குறிப்பிட்ட சில அமைச்சர்கள் மாத்திரம்தான் காண முடியதாக இருந்தது. இது போன்ற சிரேஷ்ட அமைச்சர்களாக இருக்கின்ற KT Lalkantha, Bimal Ratnayake போன்றவர்களை இந்த விஜயத்தின் போது காண கிடைக்கவில்லை. அது மாத்திரமல்லாமல் குறிப்பாக பல ஒப்பந்தங்கள் கைச்சாத்திடப்பட்டது. அதாவது துறைமுகம் சம்பந்தப்பட்ட ஒப்பந்தங்கள், எரிபொருள் மின்சக்தி சம்பந்தப்பட்ட ஒப்பந்தங்கள் போன்ற பல ஒப்பந்தங்கள் கைச்சாத்திடப்பட்ட நிலையில் கூட அதுக்கு அந்த துறைக்கு பொறுப்பான அமைச்சர்கள், குறிப்பாக மின்சக்தி சக்தி மற்றும் மின்வள அமைச்சர் அவர்களை காணவே இல்லை. அவர் ஒரு பொறியியலாளர் கூட. அவர் மக்கள் விடுதலை முன்னணி பிரதிநிதிப்படுத்துகின்றார். அவர் முன்னர் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க 2004 அமைச்சராக இருந்தபோது அவருடைய ஒரு அமைச்சின் கீழ் ஒரு திணைக்கள தலைவராக இருந்தவர். அவர் இந்த இந்திய பிரதமர் நரேந்திர மோடியின் இந்த விஜயத்தின் போது பல ஒப்பந்தங்கள், அதாவது ஏற்கனவே கூறிய 120 மெகாவாட் உற்பத்தி செய்யக்கூடிய சூரிய மின்கல உற்பத்தி நிலையம் சம்பூரில் திறக்கப்பட்டது. அதுபோன்று எதிர்காலத்தில் இந்தியாவுக்கு இலங்கைக்கும் இடையில் ஏற்றுமதி செய்வதற்காக மின்சக்தி ஏற்றுமதி செய்வதற்கான ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட்டது. இந்த ஒப்பந்தத்திலே மின்சக்தி அமைச்சின் செயலாளர் கையெழுத்திட்டிருந்தார். இப்படி முக்கியமான இந்த ஒப்பந்தம் கைத்தாட்டிட்ட நிகழ்வு, அதை போன்று மின்வள உற்பத்தி திறக்கப்பட்ட நிகழ்வில் ஏன் மின்சக்தி அமைச்சர் கலந்து கொள்ளவில்லை என்ற கேள்வி ஒன்று எழுந்துள்ளது. அதுபோன்றுதான் மிகவும் சிரேஷ்ட அமைச்சர் பாராளுமன்றத்தின் சபை முதல்வராகிற பிமல் ரத்நாயக்கையும் கலந்து கொள்ளவில்லை, லால்காந்த் ஏன் கலந்து கொள்ளவில்லை போன்ற பல அமைச்சர்கள், அதாவது மக்கள் விடுதலை முன்னணி 159 பேர் கொண்ட பாராளுமன்றத்திலே மக்கள் விடுதலை முன்னணியை பிரதிநிதித்துவப்படுத்த எவரும் கலந்து கொள்ள, குறிப்பாக ஜனாதிபதி அவர்கள் ஒரு நாட்டு தலைவர் இலங்கைக்கு விஜயம் செய்கின்ற போது அந்த அன்றைய தினம் இரவு ஜனாதிபதியினால் அவருடைய ஜனாதிபதி மாளிகையில் ஒரு இராப்போசன நிகழ்வு, ஒரு பாரிய இராப்போசன நிகழ்வு வழங்கப்படும். அதுபோன்ற நேற்று சனிக்கிழமை இரவு இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு ஒரு வரவேற்பு நிகழ்வு ஒன்று வழங்கப்பட்டது, இராப்போசனம் ஒன்று. அந்த நிகழ்வில் குறிப்பிடத்தக்க அளவான அமைச்சர்களை மாற்றினார். அதாவது நீதி அமைச்சர், பௌத்த சாசன மற்றும் கலாச்சார சமய விவகார அமைச்சர் போன்ற குறிப்பிட்ட சில அமைச்சர்களை மாத்திரம்தான் காணக்கூடியதாக இருந்தது. ஏனைய எவரையும் காண முடியவில்லை. இதன் காரணமாக இன்று குறிப்பிடப்படுகிறார் இந்த இந்திய பிரதமர் நரேந்திர மோடியின் விஜயத்தினால் ஆளும் அரசாங்கத்திற்குள் ஒரு பாரிய பிளவு ஏற்பட்டுள்ளதாக குறிப்பிடப்படுகின்றது. இதன் உண்மைத்தன்மையினை நாம் எதிர்காலத்தில் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். அதே போன்றுதான் இலங்கை வந்த இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அனுராதபுரத்தில் இருந்து அவர்கள், அதாவது கட்டுநாயக்கா விமான நிலையத்தில் வந்து இறங்கிய நரேந்திர மோடி அவர்கள் மீண்டும் கட்டுநாயக்கா விமான நிலையத்திலிருந்து அவர் இந்தியா செல்லவில்லை. அவர் அனுராதபுரத்தில் உள்ள விமானப்படை தளத்திலிருந்து அனுராதபுரம், அதாவது அவர் வந்த கொழும்பில் இருந்து அனுராதபுரத்துக்கு அவர் இந்தியா விமானப்படை சொந்தமான விசேட ஹெலிகாப்டர் உலங்கு வானூர்தி தான் அவர் பயணித்திருந்தார். அதுபோல் அந்த அதே உலங்கு வானூர்தியில் தான் அவர் இந்தியாவுக்கு தமிழ்நாட்டில் உள்ள ராமேஸ்வரம் பிரதேசத்தில் புதிதாக நிர்மாணிக்கப்பட்ட பாலம் ஒன்றினை திறப்பதற்காக வேண்டி அவர் அங்கு சென்றிருந்தார். இதன் மூலம் பல செய்திகளை அவர் கூற வருகின்றார். அது மாத்திரமல்லாமல் அவருடைய நேற்று அவர் ஜனாதிபதி உரையிலிருந்து மேற்கொண்ட விசேட கூட்டறிக்கையின் போது அவர் உரையெடுத்து குறிப்பிட்டிருந்தார், இலங்கை இந்த அரசியலமைப்பை முழுமையாக அமல்படுத்தப்பட வேண்டும், அதுபோன்று வாக்குறுதி இந்தியாவிற்கும் இலங்கை மக்களுக்கும் வாக்குறுதி அளித்தபடி மாகாண சபை தேர்தல் உடனடியாக நடத்தப்பட வேண்டும் என்று அவர் குறிப்பிட்டிருந்தார். ஆனால் நரேந்திர மோடியின் விஜயத்திற்கு, இந்திய பிரதமர் நரேந்திர மோடி விஜயத்திற்கு குறிப்பிட்ட சில நாட்களுக்கு முன்னர் அரசாங்கத்தின் பேச்சாளராயிருக்கின்ற, அமைச்சரவை பேச்சாளராயிருக்கின்ற ஊடக அமைச்சர் நலிந்த ஜெயதிஸ் அவர்கள் ஒரு விஜயத்தை மேற்கொண்டு ஒரு அறிவிப்பு மேற்கொண்டார். இந்த வருடம் 2025ஆம் ஆண்டு மாகாண சபை தேர்தல் நடக்க மாட்டாது என்ற ஒரு விடயத்தை அறிவித்திருந்தார். இந்த அதாவது 2017ஆம் ஆண்டு மாகாண சபைகள் பதவிக்காலம் 2018ஆம் ஆண்டு முடிவடைந்த பிற்பாடு இன்று சுமார் 7 வருடங்கள் கடந்த நிலையில் கூட எந்த ஒரு அரசாங்கம் மாறி மாறி வந்தாலும் கூட மாகாண சபை தேர்தலை நடத்தவில்லை. இவ்வாறு நிலையில்தான் இந்த NPP அரசாங்கத்தினுடைய அறிவிப்போடு வந்தது, மாகாண சபை தேர்தல் இந்த வருடம் இடம்பெற மாட்டாது, அடுத்த வருடம் இடம்பெறும் என்ற அறிவிப்பு மேற்கொள்ளப்பட்டிருந்தது. இவ்வாறான நிலைத்தால் இந்திய பிரதமர், அதாவது மாகாண சபை முறைமை என்பது 13வது திருத்த சட்டத்தினூடாக இந்தியாவினால் இலங்கையில் அமல்படுத்தப்பட்ட ஒன்று. இந்த விடயத்தில் மாகாண சபை விடயத்தில் இந்தியா தொடர்ச்சியாக அவதானம் செலுத்தி வருகின்றது. அப்படியான ஒரு நிலையில் தான் இன்று நரேந்திர மோடி அவர்கள் ஒரு விசேட அறிவிப்பை மேற்கொண்டார். இலங்கை மக்களுக்கு வழங்கப்பட்ட, அதாவது இந்தியாவுக்கு வழங்கப்பட்ட வாக்குறுதி, அது இலங்கை மக்களுக்கு வழங்கப்பட்ட வாக்குறுதியின் பிரகாரம் மாகாண சபை தேர்தல் கட்டாயம் நடத்தப்பட வேண்டும் என்று. இந்த மாகாண சபை தேர்தல் விரைவில் நடக்குமா? இந்தியாவுக்கு வழங்கிய வாக்குறுதியின்படி விரைவில் நடக்குமா? அல்லது இது ஒரு காலக்கெடு, அதாவது ஒரு இழுத்தடிப்பு செய்யப்படுமா என்பதும் ஒரு பாரிய கேள்விக்குறியினை தோற்றுகிறது. ஏன் அரசாங்கம் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் மிகவும் அவசரப்பட்டு எதிர்க்கட்சிகள் கோரிக்கைகளை மதிக்காமல் மிகவும் அவசரப்பட்டு நடத்திய அரசாங்கம் ஏன் மாகாண சபை தேர்தலை நடத்துவதற்கு பயப்படுகின்றது என்ற சந்தேகம் மக்கள் மத்தியில் எழுந்தது. எப்படியோ நாம் பொறுத்திருந்து நாம் பார்க்க வேண்டும். ஏற்கனவே இந்த சமூக ஊடகங்கள் பேசுபொருளாக மாறியுள்ள NPP அரசாங்கத்துக்கு பாரிய பிளவு ஏற்பட்டுள்ளதா? அதாவது இந்த இந்திய பிரதமர் மோடியினுடைய விஜயத்தினை அடுத்து குறிப்பாக பிமல் ரத்நாயக்கா, கே.டி. லால்காந்த போன்றவர்கள் பாரிய அதிருப்தியில் உள்ளதாக தெரிவிக்கப்பட்ட விடயம் தொடர்பில் நாம் எதிர்காலத்தில் பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.